அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். ஃபத்குரூனி அத்குருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில சொல்றான், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுவேன். அப்படி நினைவு கூறுவது ஒரு முஃமினுக்கு பயனளிக்கும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதற்கேற்ப நாம எல்லோரும் இன்னைக்கு எதை பத்தி நினைவு கூற போறோம்னா, துஆவுடைய ஒழுங்குமுறைகள், அதுல இருக்க வேண்டிய அம்சங்கள் என்னென்னங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், நாம இன்னைக்கு ரமதானுடைய கடைசி நாளை அடைந்த நிலையில இருந்துகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சகோதரிகளா, இந்த ரமதான் முழுவதையும் கடந்து வந்திருக்கிற இந்த நிலையில நம்ம அனைவருக்கும் இந்த ரமதான் எதை கத்து கொடுத்துருக்கு? எப்படி பசியோடு தாகித்திருக்கலாம் அப்படிங்கிறதையா, அல்லது எப்படி எப்படியெல்லாம் புது வகையான பலகாரங்கள் செய்யலாங்கிறத பத்தியா, அல்லது உண்மையிலேயே ஒரு ஏழையுடைய உணர்வுகளை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதா? உண்மையா யோசிச்சு பாருங்க சகோதரிகளா, இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை அப்படியா இருக்கு? இன்னைக்கு நம்மளுடைய சஹர் இஃப்தாருடைய உணவுகளையெல்லாம் யோசிச்சு பார்த்தா ஏழைகளுடைய உணர்வா, ஏழைகளை பத்தியே நாம யோசிச்சு பார்த்துருப்போமா? ஆனா இதெல்லாம் நோன்பு நோக்கக்கூடிய காரணமா சொல்லப்பட்டாலும் நோன்புடைய உண்மையான நோக்கம் என்னன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமுறையில சொல்றான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆகலாம். இதுதான் அவனது நோக்கமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் முறையில சொல்லி காட்டியது. இப்ப சொல்லுங்க, நாம எல்லாரும் அவனுடைய நோக்கத்தை அடைந்த நிலையில இருந்துகிட்டு இருக்கிறோமா? உண்மையிலேயே நமது எண்ணங்கள் என்னை அல்லாஹ் பொருந்தி கொள்ளணும்னு இருந்துச்சுன்னா நமக்கு இந்த ரமதான் பயிற்சி தந்த ஒரு சில நற்செயல்களையாவது தொடர்ந்து நிரந்தரமா செய்யக்கூடியவர்களா இருக்கணும். அந்த நற்செயல் மிக குறைந்ததா சிறிய விஷயமா இருந்தாலும் சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் செய்யும் நற்செயல்கள் குறைவாக இருந்தாலும் நிரந்தரமாக இருப்பதையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புறான்னு சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் சகோதரிகளா, நம் அனைவரும் இன்னைக்கு இப்பவே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிருவோம். நான் இந்த ரமலான்ல செஞ்ச நற்செயல்ல எதையாவது ஒன்றை தொடர்ந்து நிரந்தரமா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற உறுதிமொழியை இன்னைக்கு இப்பவே எடுத்துக்கிருவோம் இன்ஷா அல்லாஹ். அதை முழுமையா நிரந்தரமா கடைபிடிச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருப்பொருத்தத்தை அடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரின் மீதும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவரும் போன வாரங்கள்ல பார்த்தது துஆனா என்ன, ஏன் துஆ கேட்பதற்கு சிறப்புக்குரிய நேரங்கள் என்னென்ன, துஆ அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்னென்னங்கிறத பற்றி தான் நாம் சென்ற வாரங்களில் பார்த்திருந்தோம். உண்மையிலேயே துஆங்கிறது என்னை படைத்து பாதுகாக்கும் என்னுடைய உரிமையாளனிடம் எப்பொழுதெல்லாம் எனக்கு தோணுகிறதோ, எப்பொழுதெல்லாம் எனக்கு எதுவும் தேவைப்படுகிறதோ அதை கேட்பதற்கு, அப்பொழுதெல்லாம் அவன்கிட்ட பேசுறதுக்கு, எனது தேவைகளை முறையிடுவதற்கு ஒரு கனெக்ஷனா, ஒரு பாலமா, ஒரு ஊடகமா இந்த துஆ தான் இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த துஆங்கிறது உயர்ந்த உயரிய வணக்கமாகவும் இருந்துட்டுருக்கு. ஏன்னா நம்மளுடைய உண்மையான அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துகிற இடம் இந்த துஆ தான். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்ற நற்செயல்களை விட இந்த துஆவை, துஆ கேட்பவர்களை அதிகம் அதிகம் நேசிக்கிறான். அப்படி துஆ கேட்பதற்குனே ஸ்பெசிஃபிக்கான நேரங்களை நமக்கு தந்து எப்படியெல்லாம் அவன்கிட்ட பேசினா பிடிக்கும் பிடிக்காதுங்கிறதையும் நமக்கு கற்று தந்திருக்கிறான். நாம எல்லோரும் போன வாரம் எப்படியெல்லாம் அவன்கிட்ட பேசுனா பிடிக்காதுங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது எப்படியெல்லாம் அவன்கிட்ட பேசுனா அவனுக்கு பிடிக்குங்கிறத பற்றி தான். சகோதரிகளா, துஆவுடைய ஒழுங்கு முறைகளும் அதில் இருக்க வேண்டிய அம்சங்களையும் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எதை முக்கியமாக தெரிஞ்சுக்கிறணும்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மீது நல்லெண்ணம் கொள்வதை பற்றி தான். மரணிப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மீது நல்லெண்ணம் ஏற்படுத்தி கொண்டவர்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்காதீர்கள். ஏன்னா அல்லாஹ்வின் மீது நாம கொள்ளும் நல்லெண்ணம் தான் நம் உள்ளம் உணர்வுகள் சார்ந்த வணக்கமாக இருக்கு. சகோதரிகளா, நமது துஆக்கள் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படணும்னா நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்ளும் பண்பு நம்மிடம் இருந்தாக வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட பிரார்த்தனையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமுறையில சொல்லி காட்டுறான். சூரா யூசுஃபுடைய 101வது வசனத்துல சொல்றான், என் இறைவா, நிச்சயமாக நீ எனக்கு ஆட்சியை தந்து கனவுகளின் விளக்கத்தையும் எனக்கு கற்றுத்தந்தாய். வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, இம்மையிலும் மறுமையிலும் நீ எனது பாதுகாவலன். முஸ்லிமாக உனக்கு முற்றிலும் வழிபடுவனாக இருக்கும் நிலையிலேயே என்னை கைப்பற்றிக் கொள்வாயாக. இன்னும் நல்லடியார்கள் கூட்டத்தில் என்னை சேர்த்து விடுவாயாக என்று அவர் பிரார்த்தித்தார். சகோதரிகளா, இந்த வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எதை சொல்லித்தர்றான்? நம்ம எல்லோருக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு தெரியும். அவங்க சிறிய வயதிலிருந்தே தன் தந்தையை பிரித்து தனது சகோதரர்கள் செய்த துரோகத்திலிருந்து அவர்களை கிணற்றில் தூக்கி எறியப்பட்டது, அவர்களை அடிமையாக்கி சந்தையில் விற்கப்பட்டது, அதன் பிறகு அவர்கள் சிறைக்கு சென்றது, பிறகு ஆட்சி அமைச்சதுன்னு நமக்கு எல்லாமே தெரியும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளவு கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருக்கிறாங்கல்ல. ஆனா அவங்க தனது துவால எதை கேட்டாங்கன்னு பாருங்க. நீ எனக்கு ஆட்சியை தந்தாய், கனவுடைய விளக்கத்தை தந்தாய்ன்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு நிஹ்மத்துகளாக வழங்கிய அருட்களை மட்டுமே நினைவு கூர்ந்தவர்களாக, அதில் திருப்தி அடைந்தவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் பிரார்த்தித்தாங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த பண்பு நம்மள்ட்ட இருக்கா? நாம் எப்போதாவது இப்படி துஆ கேட்டிருக்கிறோமா? நாமெல்லாம் என்னைக்காவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்த நியமத்துகளை சொல்லி அதில் திருப்தி அடைந்தவர்களாக துஆ கேட்டிருக்கிறோமா? நம்முடைய உள்ளத்திலாவது அந்த எண்ணம் தோன்றிருக்கா? எத்தனையோ நியமத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கிக்கிட்டு தானே இருக்கிறான். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு நாம் தூங்க செல்லும் வர இறைவனிடமிருந்து எத்தனையோ அருட்கள் வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு நமது உடல் உறுப்புகளை எடுத்துக்கிறோங்க. கண், காது, இதயம், மூட்டுகள், கால்கள்னு அது அது சீராக செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. இது எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கிய நியாமத்துகள் தானே. இதையெல்லாம் யோசிச்சு அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக அல்லாஹ்விடத்துல துஆ கேட்குறோமா? இல்லை எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது, எனக்கு ஏன் எதுவுமே சரியாக அமைய மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே சரியாக கிடைக்கலன்னு அல்லாஹ் மீது தவறான எண்ணம் கொண்டு துஆ கேட்குறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சகோதரிகளா. நமக்கெல்லாம் ஒரு சோதனை ஏற்பட்டுச்சுன்னா சோதனைகள் எதுவுமே நிரந்தரமானதல்ல. இந்த சோதனை காலம் எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சுன்னா அந்த சோதனைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்திடுவான்னு எப்போதுமே அவன் மீது உறுதியான நல்லெண்ணம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதா, எனது அடியான் என்னை எப்படி எண்ணுகின்றானோ அப்படித்தான் நானும் அவனோடு நடந்து கொள்வேன். இதிலிருந்து நமக்கு என்ன புரியுது சகோதரிகளா? நாம் அல்லாஹ்விடம் எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும் எதுவும் நடக்க மாட்டேங்குதுன்னு இது போல எந்த மாதிரியான நிராசையும் அடைஞ்சிடாம அவனிடம் நாம் உயர்ந்த உயரிய தூய்மையான எண்ணம் கொள்ளும்போது அவனும் நம்மிடம் அவ்வாறே நடந்து கொள்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நாமும் அவனிடம் தூய எண்ணத்துடன் பிரார்த்திக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரின் மீதும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அடுத்து நாம் பிரார்த்திக்கும் ஒழுங்குமுறைகள் எப்படி இருக்க வேணுங்கிறத பற்றி பார்ப்போம். துஆக்கள் நிராகரிக்கப்படாமல் அங்கீகரிக்கப்படணும்னா நாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஒழுங்குமுறைகளை கற்று தந்திருக்கிறாங்க. அதில் முதலாவதாக முடிந்த அளவு கிபுலாவை முன்னோக்கி நமது இரு கைகளையும் தோள்பட்டை உயரத்துக்கு உயர்த்தணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இரு கைகளையும் தோள்பட்டைக்கு மேலாகவோ நேராகவோ உயர்த்தியவாறு துஆ கேளுங்கள். அடுத்து துஆவுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வல்லமையை போற்றி புகழ வேண்டும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூற வேண்டும். அது போல தான் நாம் துஆவை முடிக்கும் போதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதியும் முடிக்க வேண்டும். ஃபுதாலா இப்னு அபீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வை புகழாமலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறாமலும் ஒருத்தர் பிரார்த்தனை புரிந்து கொண்டிருந்தார். அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அருகில் அழைத்து, உங்களில் எவராவது துஆ கேட்பதாக இருந்தால் தமது இறைவனை போற்றி புகழ்ந்த பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து கூறிய வண்ணம் ஆரம்பிக்கட்டும், பின்னர் அவர் விருப்பத்தை கேட்கட்டும்னு சொன்னாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, சயீத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் போது அவ்வழியாக சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பிரார்த்தனையை கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்து லா இலாஹ இல்லா அன்த யா ஹன்னானு யா மன்னானு யா பதிஅ ஸமாவாதி வல் அர்தி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம். யா அல்லாஹ், புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம் என்பதாலும் உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதாலும் நான் உன்னிடம் கேட்கின்றேன். இரக்க குணமுடையவனே, கொடையாளனே, வானங்களையும் பூமியையும் எந்த முன்மாதிரியும் இன்றி படைத்தவனே, கம்பீரமும் கண்ணியமும் உடைய அதிபதியே, நித்திய ஜீவனே, அனைத்தையும் நன்கு நிர்வகிப்பவனே. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மிகவும் மகத்துவமிக்க பெயர்களை கொண்டு நீங்க அவனை அழைச்சிருக்கிறீங்க. அந்த பெயர்களை கொண்டு அவனை அழைத்தால் நிச்சயம் பதில் கிடைக்கும். அந்த பெயர்களை கொண்டு கேட்கும்போது கொடுக்கப்படும்னு சொன்னாங்க. அடுத்ததாக நமது குற்றங்களையும் பாவங்களையும் எண்ணி பார்த்து அதற்காக யாரின் மீதும் பழி போடாமல் முழு மனதுடன் மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டு பாவ மன்னிப்பு கோர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் வந்து கேட்கிறார், யா ரசூல்லா, எந்த பிரார்த்தனை மிகவும் சிறந்தது? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இம்மையிலும் மறுமையிலும் மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் உமது இறைவனிடம் கேட்கும் பிரார்த்தனையே சிறந்தது. அவர் இரண்டாவது நாளும் மூன்றாவது நாளும் வந்து அதே கொஸ்டினே கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதே பதிலைத்தான் கூறினார்கள். இம்மையிலும் மறுமையிலும் மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் வேண்டுவதே சிறந்ததுன்னு சொல்லிட்டு, நீ அதை அடைந்து விட்டால் வெற்றி பெற்று விட்டாய்ன்னு சேர்த்து சொன்னாங்க. அப்போ மன்னிப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் உளமாற கேட்க வேண்டும். நமது பிரார்த்தனைகள் எப்படி இருக்கணும்னா ரகசியமாகவும் பணிவாகவும் இருக்கணும். அதாவது தாழ்ந்த குரல்ல மென்மையா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் துஆ கேட்க வேண்டும். சப்தம் போட்டு கேட்கக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமுறையில சூரா ஆராஃபுடைய 55வது வசனத்துல சொல்றான், உதுஉ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃப்யா இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன். உங்கள் அதிபதியிடம் பணிந்தும் மெதுவாகவும் நீங்கள் இறைஞ்சுங்கள். திண்ணமாக அவன் வரம்பு மீறுவோரை நேசிப்பதில்லை. இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை சொல்ல வர்றான்னா, அவனுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து ஏகத்துவத்தின் உறுதி கொண்ட நிலையில இரையச்சம் நிறைந்த மனதோடு பிறருக்கு கேட்கும் அளவுக்கு சத்தமாக இல்லாமல் மெதுவாக மென்மையாக அழைப்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான். அப்படி இல்லாதவங்களை வரம்பு மீறியவர்கள்னு அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுறான். அபூ மூசா அல் அஸ்ஸரி ரலியல்லாஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. ஒரு முறை மக்கள்கள் குரலை உயர்த்தி துஆ கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து கூறினாங்க, மக்களே, உரத்த குரலில் பிரார்த்தனை புரிவதை நிறுத்துங்கள். நீங்கள் அழைப்பது செவிடனையோ அல்லது மறைவானவனையோ அல்ல, மாறாக அனைத்தையும் செவி ஏற்பவனையும் மிக நெருக்கமாக இருப்பவனையுமே நீங்கள் அழைத்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் அழைப்பவன் உங்களது ஒட்டகங்களின் பிறடியை விட உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறான்னு சொன்னாங்க. அப்ப நாம அல்லாஹ்வை பிரார்த்திக்கும் போது சப்தமாக இல்லாம மெதுவாக தாழ்ந்த குரல்ல கூப்பிட வேண்டும். அடுத்ததாக நமது துஆக்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய விரிவான பொருள் கொண்ட துஆக்களாக இருப்பது சிறந்தது. உதாரணத்துக்கு, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதம் வஃபில் ஆஹிரதி ஹஸனதம் வகீனா அஸாபன்னார். எங்கள் இறைவா, எங்களுக்கு இந்த உலகிலும் நன்மையை அருள்வாயாக, மறு உலகிலும் நன்மையை அருள்வாயாக, மேலும் நரக வேதனையிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக. இதுபோல அனைத்தையும் உள்ளடக்கிய விரிவான பொருள் கொண்டதாக நமது துஆ இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தையும் உள்ளடக்கியவாறு துஆ கேட்பதையும் விரும்பியிருக்கிறாங்க. சில சமயங்கள்ல அப்படி இல்லாம தனிப்பட்ட முறையிலும் துஆ கேட்டிருக்கிறாங்க. அடுத்து நமது துஆவில் குடும்பத்துக்காக, பெற்றோருக்காக, உலகில் வாழும் முஸ்லிமான ஆண் பெண் சகோதரர்களுக்காக, நமக்கு முன் சென்ற சந்ததிகளுக்காகவும் நமக்கு பின் தோன்றும் தலைமுறைகளுக்காகவும் சேர்த்து துஆக்கள் கேட்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் சகோதரிகளா, நாம் இதுவரைக்கும் துஆக்கள் எப்படி கேட்டால் நம்முடைய ரப்புவிடம் அங்கீகரிக்கப்படுங்கிறத பற்றி பார்த்துட்டு இருந்தோம். நாம் இதுவரைக்கும் பார்த்த விஷயங்களை பற்றி மீண்டும் சுருக்கமாக ஒரு முறை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக, நம்மை படைத்த ஒற்றை இறைவனிடம்தான் கலப்படமற்ற தூய நல்லெண்ணத்துடன் தான் நமது ரப்புவிடம் துஆ கேட்க வேண்டும். நாம் அவன் மீது அவ நம்பிக்கையோ நிராசையோ கொள்வது கூடாது. இரண்டாவதாக, நம் இறைவன் எனது துஆவை கண்டிப்பாக அங்கீகரிப்பான்னு உறுதியான நம்பிக்கையோடு சப்தம் இல்லாமல் மென்மையாக தாழ்ந்த குரலில் பயத்தோடும் பணிவோடும் நமது இறைவனிடம் இறைஞ்சி கேட்க வேண்டும். அதில் அவசரப்படுறது கூடாது. மூன்றாவதாக கிபுலாவை முன்னோக்கி நமது இரு கைகளையும் மேலுயர்த்தி ஒவ்வொரு துஆவையும் 3 முறை கேட்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். நான்காவதாக நாம் துஆவை ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அழகிய பண்புகளை கொண்டு அவனை போற்றி புகழ வேண்டும். அடுத்து இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் ஸலவாத்து ஓத வேண்டும். அதே போல நாம துஆவை முடிக்கும் போதும் அல்லாஹ்வை புகழ்ந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து ஓதியும் துஆவை முடிக்க வேண்டும். ஐந்தாவதாக தனது குற்றங்களை அல்லாஹ்விடம் ஒப்புக்கொண்டு முழு மனதோடு பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். ஆறாவதாக நமது உள்ளத்தில் அவனோடு பேசிக்கொண்டிருக்கிறோம் என்ற உள்ள உணர்வோடு துஆ கேட்க வேண்டும். எங்கோ பார்த்து கொண்டு எதையோ வெறித்து கொண்டு பட்டும் படாமல் துஆ கேட்பது கூடாது. இன்னும் கவிதையை போல அடுக்கு மொழியில அழகாக கேட்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புறதில்லை. ஏன்னா அதில் அழகிய நயம் இருக்குமே தவிர நம்ம உள்ளத்துல ஒட்டி உறவாடுவது போல இருக்காது. ஏழாவதாக நல்ல சந்தோஷமான வசதியான நிலையிலும் கஷ்டமான நெருக்கடியான சோதனை காலங்களிலும் அவனிடமே துஆ கேட்க வேண்டும். எட்டாவதாக இறைவன் தடுத்த ஹராமான பாவங்களை யாசிக்க கூடாது. உறவுகளை முறிக்கிற மாதிரியும் துஆ கேட்கக்கூடாது. இன்னும் மற்றவங்க நலனுக்காக துஆ கேட்கும்போது நமக்காகவும் முதலில் துஆ கேட்க வேண்டும். வரம்புகளை மீறி துஆ கேட்பது கூடாது. இறுதியாக நமது துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை பின்பற்றியதாகவே தவிர வெறும் சடங்குகளுக்கான கூட்டு துஆ மாதிரி புதுமைகள் பூத்தியதாக இருக்கக்கூடாது. ஏன்னா புதுமைகள் வழிகேடாகும். வழிகேடுகள் ஒவ்வொன்றும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். சரி சகோதரிகளா, ஒரு அடியான் அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்கும்போது வெறும் கையோடு திருப்பி அனுப்புவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெக்கப்படுறான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க தானே. அப்படின்னா நான் எல்லா ஒழுங்குமுறைகளையும் பேணி தான் என்னுடைய இறைவன் எனக்கு தருவாங்கிற நம்பிக்கையோடு தான் கேட்குறேன். அப்படி இருந்தும் எனது துஆக்கள் ஏன் அங்கீகரிக்கப்படுறதில்லைன்னு தோணுதா? இதில் நாம் கண்டிப்பாக புரிஞ்சுக்க வேண்டியது அல்லாஹ் மீதான நம்பிக்கையை தான். அவன் தான் நாம் கேட்டுட்டா நமது கையை வெறுங்கையோடு அனுப்புவதற்கு வெக்கப்படுறான்னு சொல்கிறாங்கல்ல. அப்படி இருந்தும் நமது துவாக்கள் அங்கீகரிக்கப்படலைன்னா அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நலவை தான் வச்சிருக்கிறான்னு நம்ம நம்பணும். நாம் கேட்பது நமக்கு நலவாக இருந்தால் அதை நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு தந்து விடுவான். இல்லை நாம் கேட்பது நமக்கே தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருந்தா அது நமக்கு தெரியாது தானே. ஆனால் நமது இறைவன் அறிந்திருப்பான் தானே. அப்போ நாம் கேட்டதை தராம அதை விட சிறந்ததை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான். உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு சிறு குழந்தை தனது தாயிடம் ஒரு ஆபத்தான கத்தியை கேட்டால் வாங்கி கொடுப்பாங்களா? அதுக்கு மாறாக அவங்கள சந்தோஷப்படுத்தும் விதமாக அவர்களுடைய எண்ணங்களை மாற்றுவதற்காக அவர்களுடைய உள்ளம் இதைவிட எதுக்கு சந்தோஷப்படுமோ அதைத்தானே வாங்கி கொடுப்பாங்க. பாருங்களேன், ஒரு தாய் தனது குழந்தையின் பாசத்தையும் கருணையும் சேர்ந்தே வெளிப்படுத்தும் போது அதைவிட நமது இறைவன் நம்மீது கருணையாளன், நம்மை நேசிக்கக்கூடியவன் இல்லையா? நம்முடைய அறியாமையினால நமக்கே தீங்களிக்கக்கூடிய ஒன்றை நாம அவன்கிட்ட கேட்கும்போது அவன் எப்படி நமக்கு தருவான்? நாம கேட்டது நமக்கு தீங்கு விளைக்கும் என்பதால அதை விட சிறந்த ஒன்றை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர்றானா. பாருங்க அவனுடைய கருணையை. அல்லது நாம விரும்பி கேட்ட ஒன்று நமக்கே தீங்கு விளைவிக்கக்கூடிய ஆபத்தானதா இருந்துச்சுன்னு சொன்னா நாம அவனிடம் துஆ கேட்ட காரணத்திற்காகவே அந்த ஆபத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நீக்கிறானா. சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய கருணைன்னு பாருங்க. அல்லது நாம கேட்டதை கொடுப்பது மறுமைக்குத்தான் நல்லதுன்னு இருந்துச்சுன்னு சொன்னா அதற்காகவே மறுமையில நமது நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்துகின்றானா. ஆக நான் கேட்டது இப்போ எனக்கு கிடைக்கலைனாலும் அந்த துஆவை வேற ஒரு நன்மையாக மாற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரானா. இப்படித்தான் நாம அவன் மீது உறுதியான நம்பிக்கை வச்சிருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. பாவமற்ற விஷயங்களிலும் உறவினரை பகைக்காத விஷயத்திலும் யாரேனும் அல்லாஹ்விடம் கேட்டால் மூன்று வழிகளில் ஏதேனும் ஒரு வழியில் அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிக்கின்றான். அவன் கேட்டதையே கொடுப்பான், அல்லது அதை மறுமையில் சேமிப்பாக மாற்றுவான், அல்லது அவனுக்கு ஏற்படும் தீங்கை நீக்குவான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் நமக்கு எதை உணர்த்துது பாருங்க சகோதரிகளா. நாம கேட்கிற துவா எதுவுமே வீண் போக போறதில்லை. எல்லாமே நமக்கு நன்மைகளா, அதுவும் பல மடங்கு நன்மைகளாக மாற்றப்பட்டு நமக்கே தரப்படுதுங்கிறது தான் இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்போது நபித்தோழர் அவர்கள், அப்படியானால் நாங்கள் அதிகமாக கேட்போமேன்னு சொன்னாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அதை விட அதிகம் கொடுப்பான்னு சொன்னாங்க. இங்க நாம எல்லோரும் முக்கியமா உணர வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்படுது. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாம எவ்வளவுக்கு எவ்வளவு அல்லாஹ்வை சார்ந்தே துஆ கேட்குறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நேசிக்கிறான். நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி நமது மனசுல அவன் மீது முழுமையான திருப்தியை தந்து ஆறுதல் அடைய வைக்கிறான். இது எவ்வளவு பெரிய கொடுப்புனா ஒரு முஃமினுக்கு. ஹதீஸ் குதுசில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு சொல்றான், எனது அடியான் என்னை குறித்து எவ்வாறு எண்ணுகிறானோ அவ்வாறு நான் நடந்து கொள்வேன். அவன் என்னை நினைவு கூறும்போது நான் அவனுடன் இருப்பேன். அவன் என்னை மனதில் நினைத்தால் நானும் அவனை மனதில் நினைப்பேன். அவன் என்னை ஒரு சபையில் நினைவு கூர்ந்தால் அதைவிட சிறந்த சபையில் நான் அவனை நினைவு கூறுவேன்.
என்னிடம் அவன் ஒரு ஜான் நெருங்கி வந்தால் அவனிடம் நான் ஒரு முழம் நெருங்கிச் செல்வேன். என்னிடம் அவன் ஒரு முழம் நெருங்கி வந்தால் அவனிடம் நான் நடந்து செல்வேன். என்னிடம் அவன் நடந்து வந்தால் அவனிடம் நான் ஓடிச் செல்வேன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றானாம். இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன புரியுது சகோதரிகளா? நாம எப்படியோ அது போலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடன் நடந்து கொள்கிறானாம். சகோதரிகளா, நாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நெருங்குவதற்கு, அவனோடு நெருங்கி பழகுவதற்கு, நமது துன்பங்களையெல்லாம் நமது சோதனைகள்லாம் நீக்கி நம்மை நிம்மதியாக திருப்தியாக வாழ வைப்பதற்கு, பலகீனமானவர்களாக நம்மை பலம் கொண்டவர்களாக மாற்றும் ஆயுதம் இந்த துஆ தான். உண்மையிலேயே நமது எதிரிகள் பார்த்து பயப்படக்கூடிய ஆயுதமா இந்த துஆ இருந்துட்டுருக்கு. இவ்வளவு வலிமை மிக்க சக்தி கொண்ட ஆயுதத்தை, துஆவை நமது வழிகாட்டியான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு பயன்படுத்தினார்களோ அதே போல இந்த ரமதானிலும் ரமதான் அல்லாத மற்ற மாதங்களிலும் பயன்படுத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திரு பொருத்தம் பெற்ற நன்மக்களாக வாழ்ந்து மரணிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரின் மீதும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. என்னை பற்றி என்னுடைய அடிமைகள் உன்னிடம் விசாரித்தால் நான் அவன் அருகிலேயே இருப்பதாக சொல்லுங்கள். என்னை அவன் கூப்பிட்டால் கூப்பிடுபவனின் குரலுக்கு அவன் என்னை கூப்பிடும் போதே பதில் அளிக்கிறேன்னு சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ். தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும்.